அப்பா அம்மா அப்பா
ஆ, உங்க அப்பாவை நீ போய் கூட்டிட்டு வா, போ.
அம்மா அம்மா
போ. என்கிட்ட என் என்கிட்ட போ. என்கிட்ட பேச போ. என்கிட்ட வராத நீனு, என்கிட்ட வராத. என்னை தான் உனக்கு தான் பிடிக்காதுல்ல. போ, என்கிட்ட வராத. அங்க போய் உட்கார் போ. என்கிட்ட நீ வராத. என்ன நடிக்காதடா. ஹாய் சொல்லு உங்களுக்கு.
ஐ
பெரிய கருப்பன் ஹாய் அக்கா.
பீகா
இங்க உட்காரு, இங்க உட்காந்து அப்படியே பார்க்கணும் சரியா?
பீகா
ஹாய்ப்பா, ஹாய் ஹாய்.
ஆத்தா
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அப்பே கே பி
என்னன்னா என்ன என்ன கிறிஸ் சொல்றீங்க? புரியல எனக்கு. ஷர்ட் அகமத் ஹாய் ஹாய் ஹாய்ப்பா hi. Saravanan hi hello madam. குழந்தை வணக்கம், வாழ்த்துக்கள்.
கொண்டாய்
உன்னை தான் குழந்தைன்றாங்க. ஹாய் சொல்ல உங்களுக்கு.
ஐ
ஹாய்ப்பா. புதுசா லைவுக்கு வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சரிங்களா?
ஆத்தா
லைப்பா.
ஐ கி பெண்ணை
என்னடா என்னடா என்னடா
நானி அண்ணா ஏஜ அம்மா
என்ன சொல்றீங்கன்னு புரியலையே. லைக் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி. அஜிஷா ஆதிரா ரொம்ப நன்றி அண்ணா.
அலரி
டாக்டர் அக்கா hi.
da da bell da da P
ஜீவராஜேஷ் ஹாய்ப்பா, ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா Rajesh? Hi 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 Rajesh.
Ani
ம், குழந்தை உங்களுக்கு நான் லைக் போட்டேன்.
கொண்டாடி
குழந்தை வாழ்த்துக்கள். நன்றி சொல்லுங்க.
நன்னி
ஏ நன்றி.
Nanny.
சரி சாமி. என்ன அக்கா ரொம்ப நாள் வரல? ஆமாப்பா, நான் தான் சொன்னேன்ல, அந்த டைமிங் வந்துட்டு போக மாட்டேங்குது, வியூஸ் வரலன்னு சொன்னேன்ல, அது ஒண்ணு. அப்புறம் இவங்க அத்தை வந்து பேர் பூச வச்சாங்களா, பின்ன அந்த வேலை, துணிமணி எடுக்கிறது, பொருள் ஜாமான் வாங்குறது, அப்புறம் நகை எடுக்கிறதுன்னு இந்த மாதிரியே இதுலயே போயிடுச்சு. தளபதி, நீ யாருக்கு பிறந்தனே உங்க அம்மாக்கே தெரியாது. ம் ஏன்னா அப்பேற்பட்ட உங்க அம்மா எப்படி உன்னை பெத்தாங்க, யாருக்கு பெத்தாங்கன்னு ஃபர்ஸ்ட் உங்க அம்மாட்ட போய் கேளு, சரியா? அப்புறம் இருக்கிறவங்கள வந்து நீ சொல்லுவ. ஆ நீ மட்டும் நேர்ல தானே வச்சுக்கணும், எதால அடிப்பனே தெரியாது உன்னை. ம் என்ன சாமி? ம் என் பையன் செருப்பு இருக்குல்ல, அதாலே அடிப்பேன், சரியா? உன்ன போ. என்ன சாமி, எங்க போற? ஆயா கிட்ட போறியா? போ. குழந்தை, நீங்க ரொம்ப அழகா கியூட்டாக தேவதை போல் இருக்கீங்க குழந்தை, வாழ்த்துக்கள். ஒரு குழந்தையோட அருமை உங்களுக்கு தெரியும், நான் சில நாய்ங்களுக்கு தெரியும், சாரி நாய்ன்னு சொல்லக்கூடாது, சில பரதேசிங்களுக்கு தெரியல. அந்த ஓ அப்படியா? அந்த பரதேசி அப்படிதான் எல்லா லைவ்லயும் பேசிட்டு இருக்காப்பா. ஓகே ஓகேப்பா. Family top, hi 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 அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?